எப்படிடா பத்து லட்சம் கோடி கடனை வைத்து மூன்று லட்சம் கோடிக்கு மேல் ஒவ்வொரு ஆண்டும் வருவாயை ஈட்டி என்ன அப்படி மிகப்பெரிய புரட்சியை தமிழ்நாட்டில் நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள்? நான் மீண்டும் மீண்டும் சொல்வதுதான், நீங்க ஒரு நூத்தி இருபது கோடி, வெறும் நூத்தி இருபது கோடி, ஆயிரம் கோடி கூட இல்லை, வெறும் நூத்தி இருபது கோடி. அன்றைய கணக்கில் நூத்தி இருபது கோடி, இன்றைய கணக்கில் பணவீக்கத்தின் அடிப்படையில் பார்த்தால் அது ஒரு பத்தாயிரம் கோடின்னு கூட வைத்துக் கொள்ளுங்களேன். ஆனா அந்த பணத்தை வைத்துக் கொண்டு எத்தனை அணைகள், எத்தனை தொழிற்சாலைகள், எத்தனை பள்ளிக்கூடங்கள், எத்தனை மின் உற்பத்தி நிலையங்கள், இவ்வளவும் காமராஜரால் சாதிக்க முடிந்தது. காமராஜர் இல்லை என்றால் ஏதடா இந்த கல்வி திட்டத்திற்கான அடித்தளம்? இந்த வலுவான அடித்தளத்தை கல்வித்துறையிலும் தொழில்துறையிலும் நீர்ப்பாசனத்துறையிலும் வேளாண் துறையிலும் உருவாக்கிவிட்டு சென்ற மனிதன் இல்லையா? கொஞ்சமா நன்றி உணர்ச்சி வேண்டாமா?